கொழும்பு பெய்ரோ ஏரியில் கடல் விமான சேவை. சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் முகமாக கொழும்பு பெய்ரோ ஏரியில் நீரில் ஏறி இறங்கக்கூடிய கடல் விமான சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளன. பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொண்டாவின் தலைமையில் பாதுகாப்பு அமைச்சில் நடைபெற்ற கூட்டத்தில் இதற்கான முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தனியார் நிறுவனம் ஒன்றினால் இந்த சேவை முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் பாதுகாப்பு செயலாளர் தலைமையிலான இந்த கூட்டத்தில் இலங்கை கடற்படை, விமானப்படை, பொலிஸ் அதிகாரிகள், சிவில் விமான போக்குவரத்து ஆணையகம் உட்பட அமைப்புகளின் அதிகாரிகள் கலந்து கொண்டுள்ளனர். பொய் சொன்னாரா சுமந்திரன்? சர்ச்சையை கிளப்பிய அண்மைய காணொலி. அண்மையில் சுமந்திரன் வெளியிட்ட ஒரு காணொலியில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் உயர்தர பரீட்சை முடிவுகளின்படி யாழ்ப்பாண மாவட்டத்தில் பத்து பிள்ளைகளுக்கு மருத்துவ பீடம் செல்வதற்கான வாய்ப்பு மறுக்கப்பட்ட போது தான் வழக்காடி அந்த பிள்ளைகளுக்கு அந்த வாய்ப்பை பெற்றுக் கொடுத்ததாக சொல்லியிருந்தார். அதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக யாழ்ப்பாணத்தில் ஒவ்வொரு வருடமும் அவரது வழக்கு காரணமாக பத்து பிள்ளைகள் மேலதிகமாக மருத்துவ பீடம் சென்றதாகவும் சொல்லியிருந்தார். அவரது ஆதரவாளர்கள் அவரது அந்த வீடியோவை கொண்டாடும் வேளை மறுபக்கம் அவர் அந்த காணொலியில் சொன்ன தகவல்கள் பொய் என பலர் கருத்து வெளியிட்டு வருகின்றனர். பாகிஸ்தானுக்கு பெரும் பின்னடைவு. பாகிஸ்தானின் ஏற்கனவே பலவீனமான தொழில்நுட்ப சுற்றுச்சூழல் அமைப்பிற்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக மைக்ரோசாஃப்ட் அதன் உள்ளூர் அலுவலகத்தை மூடுவதாக அறிவித்துள்ளது. நீண்ட இருபத்தைந்து ஆண்டுகள் பாகிஸ்தானில் செயற்பட்டு வந்த மைக்ரோசாஃப்ட் தங்கள் செயற்பாடுகளை மொத்தமாக நிறுத்த முடிவு செய்துள்ளது. அதன் உலகளாவிய பணியாளர் குறைப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக மைக்ரோசாஃப்ட் தற்போது அதன் பிராந்திய மையங்கள் மூலம் பாகிஸ்தானிய வாடிக்கையாளர்களுக்கு தொலைதூரத்தில் சேவை செய்யும். வெளியாகியுள்ள தகவலின் அடிப்படையில் தற்போதுள்ள வாடிக்கையாளர் ஒப்பந்தங்கள் மற்றும் சேவைகள் பாதிக்கப்படாமல் தொடரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகாலையில் நடந்த பயங்கரம். கொஸ்கம கடுவெல்ல பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். பெண்ணொருவர் உள்ளிட்ட மூவரை இந்த துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த மூவரும் முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் பிஸ்டல் ரக துப்பாக்கியால் அவர்களை நோக்கி சுட்டுவிட்டு தப்பி சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. பயணியின் தொலைபேசிக்கு வந்த குறுஞ்செய்தி. அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பயணித்த பெண்ணொருவரின் கையடக்க தொலைபேசியில் ரிப் என்ற குறுஞ்செய்தி இருந்தமையால் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. மேற்கிந்திய தீவுகளின் போர்ட்டோ ரிக்கோவிலுள்ள ஜான் ஜுயானில் இருந்து நூற்றி தொண்ணூற்றி மூன்று பயணிகளுடன் அமெரிக்காவின் தல்லாஸ் நகருக்கு குறித்த விமானம் சென்று கொண்டுள்ளது. இதன்போது விமானத்தில் பயணித்த பெண்ணொருவரின் கையடக்க தொலைபேசியில் ரிப் என்ற குறுஞ்செய்தி வந்ததாக அவருக்கு அருகிலிருந்த பெண்ணொருவர் கூறியுள்ளார். இதனையடுத்து உடனடியாக விமான பணிப்பெண் ஒருவனை அழைத்து அருகில் இருந்த பெண் ரிப் என்ற குறுஞ்செய்தி வெடிகுண்டு மிரட்டலாக இருக்கலாம் என தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் குறித்த பணிப்பெண் விமானியிடம் தகவலை தெரிவிக்க அவர் உடனே இஸ்லா வேர்டவுக்கு விமானத்தை திருப்பி அவசரமாக அதனை தரையிறக்கியுள்ளார்.
கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக உயிரை மாய்த்துக் கொள்ள முயற்சித்த நபரால் பரபரப்பு. கொழும்பு காலிமுகத்திடலுக்கு முன்பாக ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகில் நபர் ஒருவர் தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ள போவதாக தெரிவித்து குழப்பம் விளைவித்துள்ளார். நேற்று பிற்பகல் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக உள்ள சமிக்ஞை விளக்கு கம்பத்தில் ஏறி தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ளப் போவதாக குறித்த நபர் மிரட்டியதால் அந்த பகுதியில் பரபரப்பான நிலை ஏற்பட்டுள்ளது. புதிய கட்சியை தொடங்கினார் எலான் மஸ்க். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் ஏற்பட்ட எதிர்பாராத மோதல்களுக்கு பிறகு ஒரு புதிய அரசியல் கட்சியை தொடங்குவதாக எலான் மஸ்க் அறிவித்துள்ளார். சமூக ஊடக தளமான எக்ஸில் அமெரிக்க கட்சியை அமைத்துள்ளதாகவும் குடியரசுக் கட்சி மற்றும் ஜனநாயக கட்சி இரு கட்சி முறைக்கு ஒரு சவாலாக இது அமையும் எனவும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் போதைப்பொருள் தொடர்பாக முப்பதாயிரம் வழக்குகள். இலங்கையில் போதைப்பொருள் கடத்தல்களுக்கு எதிராக முப்பதாயிரத்திற்கும் அதிகமான வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. இதன்படி மொத்தம் முப்பத்தி ஓராயிரத்து இருநூற்றி ஒன்பது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.